இன்றைய தலைப்புச் செய்திகள். தாதியரின் ஓய்வு பெறும் வயது குறித்து வெளியான தகவல். கொழும்பு சிறைச்சாலையில் தமிழ் கைதிகளை சந்தித்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஜனாதிபதி தேர்தலால் நாடு மீண்டும் ஸ்தம்பிதம் அடையும் நிலை, மத்திய வங்கி ஆளுநர் விடுத்த எச்சரிக்கை. எதிர்க்கட்சி தலைவருக்கு அனுர விடுத்த இறுதி அறிவிப்பு. ரஷ்யாவின் அதிபராக ஐந்தாவது முறை விளாடிமிர் புதின் பதவியேற்பு. தாதியர் உட்பட சில சுகாதார சேவைகளில் பணிபுரிவோரின் ஓய்வு பெறும் வயதை 61ஆக அதிகரிப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட நேற்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். தாதியர் மற்றும் சில சுகாதார சேவையாளர்களின் ஓய்வூதிய வயதை 63ஆக நீடிக்க தீர்மானம் எடுக்கப்பட்ட போதிலும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இதன் காரணமாக ரத்னபுரியில் உள்ள தாதியர் பயிற்சி பாடசாலையின் அதிபர் ஓய்வு பெற்று தற்போது வேறு ஒருவரிடமோ அல்லது அடுத்த அதிபரிடமோ கடமைகளை ஒப்படைக்காமல் வைத்தியசாலையில் தங்கியுள்ளார் என்று வலேபொட குறிப்பிட்டுள்ளார். ஓய்வு பெறும் வயது 63 என்பது நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லையா என்பது திணைக்கள தலைவர்களுக்கு கூட தெரியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன இந்த விவகாரம் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் பெரும்பாலும் 61க்கு மேல் ஓய்வு நீடிப்பு இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிதாக சுமார் 3000 தாதியர்களை இணைத்துக் கொள்ள உள்ளதாகவும் இதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நேர்முக தேர்வுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் 2 தமிழ் கைதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் சென்று பார்வையிட்டுள்ளனர். குறித்த கைதிகளை அவர்கள் நேற்று கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது கடந்த பிப்ரவரி மாதம் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்ட முன்னாள் போராளியும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவருமான செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் மற்றும் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக நீதிமன்றில் முற்படுத்தப்படாமல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் மூதூரை சேர்ந்த எஸ். சுதாகரன் ஆகிய இருவரையுமே அவர்கள் பார்வையிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தனது விடுதலையை வலியுறுத்தி கடந்த 2 நாட்களாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆனந்தவர்ணன் தனது விடுதலைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு கோரியதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் தனது தரப்பு கருத்துக்களை கூறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படாமலேயே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த வழக்கு தவணை எப்போது என்று கூட தெரியாத நிலையில் தன்னை தடுத்து வைத்துள்ளதாகவும் இச்சந்திப்பின் போது ஆனந்தவர்ணன் தெரிவித்துள்ளார். அதேபோன்று மூதூரை சேர்ந்த எஸ். சுதாகரன் என்பவரும் இந்தியாவிலிருந்து திரும்பும் போது கைது செய்யப்பட்டு கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் தனது விடுதலைக்காக நடவடிக்கை எடுக்குமாறும் கோரியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆனந்தவர்ணன் உடல்நலக்குறைவால் அவதியுறுவதாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டம் தொடர்ந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதனால் அவரது கோரிக்கையினை நிறைவேற்ற சம்பந்தப்பட்ட தரப்புகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியதோடு இவ்விடயம் தொடர்பில் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளது கவனத்திற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியில் இருந்து தற்காலிகமாக மீளும் செயற்பாடு இந்த ஆண்டின் இறுதியில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் மூலம் ஸ்தம்பிதமடைந்துவிடக்கூடும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் மீட்பு பொதியால் தூண்டப்பட்ட கடுமையான சீர்திருத்தங்கள் காரணமாக நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் ஸ்திரமடைந்துள்ளது. எனினும் நாடு முற்றிலும் ஆபத்தில் இருந்து வெளியேறவில்லை என்று நந்தலால் வீரசிங்க கூறியுள்ளார். இந்த நிலையில் உள்நாட்டில் நிர்வாகத்தின் மாற்றத்திற்கு மத்தியிலும் தற்போதைய கொள்கைகளை முன்னோக்கி கொண்டு செல்வது முக்கியமானது. எனினும் அதனை தாம் சவாலாகவே பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சிக்கன நடவடிக்கைகளுக்கான இலங்கை அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பலவீனப்படுத்தினால் தேர்தலுக்கு பின்னர் இலங்கையின் மீட்சி ஸ்தம்பிதமடைந்துவிடும் என்று கடந்த மாதம் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் எச்சரித்திருந்தது. இலங்கையின் வெளிநாட்டு கடனை மறுசீரமைப்பதில் ஏதேனும் தாமதம் ஏற்பட்டால் அது பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்றும் வெளிநாட்டு கடன் வழங்குனர்களும் எச்சரித்துள்ளனர். முன்னதாக 2024 மார்ச் மாத இறுதிக்குள் அதன் மிகப்பெரிய இருதரப்பு கடனாளியான சீனா உட்பட வெளிநாட்டு கடன் வழங்குனர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை இலங்கை எதிர்பார்த்திருந்தது. எனினும் இதுவரை எந்த ஒப்பந்தமும் அறிவிக்கப்படவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எதிர்வரும் 20ஆம் திகதிக்கு முன்னர் விவாதத்திற்கான திகதியை வழங்காவிடின் அவர் விவாதத்தில் இருந்து ஓடியவராகவே கருதப்படுவார் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த விவாதத்திற்கு இம்மாதம் 7, 9, 13 அல்லது 14ஆம் திகதிகளை வழங்கியதாகவும் ஆனால் அதற்குரிய பதில்களை எதிர்க்கட்சித் தலைவர் வழங்கவில்லை என்றும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் 20ஆம் திகதிக்கு முன்னர் எந்த ஒரு திகதியினையும் தெரிவு செய்ய முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்தோடு எதிர்க்கட்சித் தலைவர் எந்த வேலையாக இருந்தாலும் அந்த திகதியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவருக்கு இதுவே இறுதி அறிவித்தல் எனவும் அன்றைய தினம் அல்லது அதற்கு முன்னதாக வராவிட்டால் கட்சி முன்மொழிந்த பொருளாதார குழுவுடன் விவாதம் நடத்த தயார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் விளாடிமிர் புதின் மீண்டும் களமிறங்கினார். வலுவான எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் யாரும் போட்டியிடவில்லை. கிரெம்ளின் ஆதரவு வேட்பாளர்கள் 3 பேர் மட்டுமே புதினுக்கு எதிராக போட்டியிட அனுமதி கிடைத்தது. அவர்களும் உக்ரைன் மீது புதின் அரசாங்கம் நடத்தி வரும் போருக்கு எதிராக கருத்து தெரிவிக்கவில்லை. இதனால் புதின் வெற்றி பெறுவது நிச்சயம் என்ற நிலை இருந்தது. இதையடுத்து தேர்தலில் பதிவான எண்ணப்பட்ட நிலையில் 87.29% வாக்குகள் பெற்று புதின் மீண்டும் வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் கடந்த மார்ச் 18ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து புதினின் பதவியேற்பு விழா நேற்று நடைபெற்றுள்ளது. இதன்படி ரஷ்யாவின் அதிபராக 5வது முறை புதின் பதவியேற்றுக் கொண்டார். ரஷ்யாவில் அதிபரின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.